வடக்கு கிழக்கின் அபிவிருத்தி திட்டங்களுக்கான அரசாங்க நிதி இடைநிறுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து இந்த நிதி நிறுத்தம் இடம்பெற்றுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ரிஷாட் பதியுதீன் எழுதியுள்ள கடிதத்தில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பிரதேசங்களை சேர்ந்த மக்கள், கிராம அபிவிருத்தி சங்கங்கள், பதிவு செய்யப்பட்ட கழகங்கள், நலன்புரி சங்கங்கள் மற்றும் ஏனைய சமூக அடிப்படையிலான அமைப்புகளின் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு கணிசமான தொகையை ஒதுக்கியமைக்காக ரிஷாட் பதியுதீன் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் அந்த திட்டங்களை உடனடியாக நிறுத்துமாறும் எந்த ஒரு நியாயமான காரணமும் இன்றி அந்த ஒதுக்கீட்டை திரும்ப பெறுமாறும் கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயத்தில் ஜனாதிபதி தலையிடுமாறும் அந்த கடிதங்களை உடனடியாக ரத்து செய்து திட்டங்களை துரிதமாக அமல்படுத்துவதற்கு உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்குமாறும் ரிஷாட் பதியுதீன் வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் சட்டத்தை மீறும் செயல் என்பதால் உரிய நிதியை திருப்பிக் கொடுத்தால் இதுபோன்ற நெறிமுறையற்ற செயல்கள் குறித்து தேர்தல் ஆணையத்திடம் முறையிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களின் அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை இடைநிறுத்தி ஜனாதிபதி செயலகம் கடிதம் வழங்கியதை அடுத்தே ரிஷாட் பதியுதீன் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளார்.